பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி வந்து ஒரு பூவை பார்த்துட்டு அந்த பூ ரொம்ப நல்லா இருக்குல்ல சக்தி அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சக்தி வந்து மரம் மேலே ஏறி அந்த பூவை பறிக்கிறாங்க. அங்கே இருக்க தேனி வந்து இப்போ சக்தியை வந்து துரத்துது. சக்தி வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடுறாரு. அப்போ அந்த தேனி பொன்னி பக்கமாக வரும்போது சக்தி வந்து அவங்க ஷர்ட்டை கலத்தி பொன்னியை வந்து ஹக் பண்ணிடுறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ தேனி போயிட்டு சக்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே கடைக்கு போகிறாங்க. அங்கே எல்லாருமே பட்டம் விட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்மளும் பட்டம் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் எல்லா பொருளுமே வாங்கிடுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பட்டம் விடுறாங்க. அப்போ அந்த காத்தாடியோட நூல் வந்து பொன்னியோட கையை வந்து அறுத்து விட்டுருது. அப்போ வா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்ட்டு சக்தி கூப்பிடவும் இதெல்லாம் சின்ன காயம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் டீ நல்லாயிருக்கும் வா சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சாப்பிட போகிறாங்க. அப்போ இங்கே டிஃபன் எங்கே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பக்கத்தில் ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னது ரெண்டு பேருமே அங்கே போகிறாங்க. அங்கே நடக்கிற ப்ராசஸ் எல்லாமே பார்க்குறாங்க. இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கித்தாங்க சக்தி, இல்லை போய் சாக்லேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரி ஹோம் மேட் ஹேர் ஆயில் பண்ணிட்டேன், ஹோம் மேடு கஷாயம் பண்ணிட்டேன், இப்போ ஹோம்மேட் சாக்லேட்டாக ஓகே ஓகே வாங்கி தரேன் வீட்டில் போய் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க.
வீட்டில் சரி.
அப்போ அந்த கடையில் இருக்க ஒவ்வொரு ஸ்நாக்ஸையாக வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குல்ல சக்தி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க.
அப்போ
வெளியே கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்போது அங்கேருந்த மலை பூண்டை வந்து பொன்னி பார்த்துடுறாங்க. இதில் குழம்பு வச்சு கொடுத்தா உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கூட சரியாயிரும், ப்ரெக்னென்ட் லேடிக்கு இது எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது சக்தி அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இன்னொன்று வாங்கிக்கோ, நம்ம உஷா அன்னைக்கு செஞ்சு கொடுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டு பேருமே வாங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சைக்கிளில் போயிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு மரம் வந்து தடுக்கி ரெண்டு பேருமே கீழே விழுந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் புரண்டு விழுந்துடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.